ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. அதாவது புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆ ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும் நன்மை என்ன, தீமை என்ன, சாதகமான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, மேலும் பாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மிருகசிரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த மாதம் அப்படிங்கிற தகவலை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் தீரவும் கஷ்டங்கள் போகவும் நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா நாராயணன் தாங்க. அதுவும் புதன் கிழமையில நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறது உங்களது வாழ்க்கையை வளமான வழியில கொண்டு செல்ல உறுதுணையாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நாராயண பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நாராயண பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டா இந்த மிதுன ராசி வந்துட்டு பொதுவாக இவங்க வந்துட்டு ரொம்பவும் அன்பானவங்களாக திகழ்வாங்க. இவங்க கிட்ட இரக்க சுபாவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யார் ஒருத்தரையுமே அவ்வளோ எளிதில் புண்படுத்திட மாட்டாங்க. ரொம்பவும் யோசிச்சு தான் அவங்களது வார்த்தைகளை வெளிவிடுவாங்க. புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லாங்க. சந்தர்ப்பத்திற்கு தகுந்தவாறு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனிமை அதிகமாக விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இரட்டைத்தன்மை உடையவங்களும் சொல்லலாம். இவங்களை நல்ல சிறந்த பேச்சாளர்களாக திகழ்வாங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு நான்கு கால் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் வலுவுள்ள ராசியாகவும் இரவில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இவங்களுக்கு வெற்றி தரும் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தொழிலாகவும் அமையுங்க. தெற்கு திசை முன்னேற்றத்தை உங்களுக்கு தருங்க. உங்களோட அங்கத்துல முகத்தை குறிக்கக்கூடிய ராசி இந்த மிதுனம் ராசின்னு சொல்லலாம். பூங்கா, காடு, விவசாய நிலங்களை குறிக்கக்கூடியதாகவும் இந்த மிதுனம் ராசி இருக்குங்க. இது நம்ம பார்க்குற ராசி பலன்ல மூன்றாவது ராசியா வரக்கூடியதாகவும் ராசி மண்டலத்துல அறுபது முதல் தொண்ணூறு பாகை வரைக்கும் இந்த மிதுன ராசிக்கு இருக்குங்க. இதை ஒரு காற்று ராசி, ஆண் ராசி அப்படின்னு சொல்லுவோம். உபய ராசி. இதன் புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால இந்த ராசியில எந்த ஒரு கிரகமுமே உச்சம் நீச்சம் அடையிறது கிடையாதுங்க. மிருகசிரிடம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை நான்காம் பாதம், புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களுமே இந்த ராசியில அமைஞ்சிருக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட உள்ள சிறப்பு குணம் என்ன அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க ரொம்பவும் புத்திசாலித்தனமாக செயல்படுத்துவாங்க. கருணை அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. பல கலைகளில் திறமை மிக்கவங்களாகவும் இருப்பாங்க இந்த மிதுனம் ராசி நேயர்கள்.
நீங்கள் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தில் இவ்வளவு சிறப்பு குணம் இருந்தாலுமே பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. நீங்கள் உங்களது குணத்தில் மாற்றிக்க வேண்டியது எது அப்படின்னு பார்த்தா தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறத விட்டுடுங்க. அது வந்துட்டு உங்களது மனக்கவலைகளை அதிகரிக்கும் வகையில் அமையிறதுனால இதெல்லாம் நல்லதாக இருக்காது. தீய நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் பிரச்சனையான சிக்கல்களை மாட்டிக்குவீங்க. முன்கோபம் அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கள் குறைச்சிக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய பல நல்ல செயல்களுமே உங்களது முன்கோபத்தால் நீங்கள் இழந்திருப்பீங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும் சாதகமான நாட்கள் என்ன, பாதகமான நாட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா அதுலேயே நீங்கள் உங்களது இந்த மாதம் நடக்கும் நாட்கள் எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட ராசியில சந்திர பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல கேது மற்றும் பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும், தொழில் ஸ்தானத்துல ராகு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும். இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யாருக்காகவும் அவங்களோட நிதானத்தை இழக்காத இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்துல இந்த மாதம் வந்துட்டு ஒரு முக்கிய நபர்களின் உங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களை உங்கள் மீதே தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்குங்க. ஏதாவது வேலையை என்னால் செய்ய முடியலன்னு துவண்டு போயிருந்த நீங்களே உற்சாகமாக எழுந்து அந்த வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். விடாமுயற்சியோட ஈடுபட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது அனைத்து விருப்பங்களே கூடிய விரைவில் கைகூடும் வாய்ப்பில் அமையும். அடுத்து வர அதிகாரம் செய்யும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீண் பகை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்களுக்காக நீங்கள் பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கிறது அதை விட ரொம்பவும் நல்லதாக அமையும். வீண் அலைச்சல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்திலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அரசாங்க தொடர்பான பணிகள் உங்களுக்கு சாதகமான போக்கில் அமையுங்க. எதிர்பார்த்த லாபம் அந்த விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அதன் வேலைகளை நீங்கள் திறம்பட செயல்படுவதன் மூலம் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக அமையும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. ஆனாலும் இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்த திறமையே இந்த முறை வெளிப்பட்டு காணப்படுங்க. இந்த திறமை வெளிப்படுறதன் மூலம் உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளுமே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான நாட்களுமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க.
கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். உங்களோட குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுறதுல நீங்க இந்த மாதம் ஆர்வமாக இருப்பீங்க. உங்களோட வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இருக்குங்க. அல்லது விருந்தினர்களின் வருகையால் உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புமே அமையும். மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உங்களது இல்லத்திலும் சரி மக்கள் மத்தியிலும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு எல்லாமே நீங்க விடாமுயற்சியுடன் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமே உங்களுக்கான சாதகமான பலன்கள் அமையுங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். கலைத்துறையில உள்ள உங்களுக்கு வாக்கு வன்மையால நன்மை அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பண வரவு மன திருப்தியை தரக்கூடியதாகவும் புதிய நபர்களின் அறிமுகமும் அவங்களோட நட்பும் கிடைக்கிறதுலையும் மூலம் சிறப்பான நாட்கள் அமையும் இந்த மாதம் உங்களுக்கு. இதுவரைக்கும் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்த உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலுமே எளிதில் முன்னேற்றம் காணப்படும் வாய்ப்பை இந்த மாதம் அமைச்சு கொடுத்துருக்கு. அரசியல் துறையில் உள்ள உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் அமையும். வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது அமையுங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி எளிதில் கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சீராக இந்த மாதம் அமையும். மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குதுங்க இந்த மாதம். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க முழு முயற்சியோடு ஈடுபடுறதன் மூலம் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இந்த மாதத்தை முழுவதுமே உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். இப்போ வந்துட்டு மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட கருத்துக்கு ஒரு சிலர் மாற்று கருத்து கூறலாம். இதனால நீங்க எதிர்த்து பேசாம அமைதியா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வீண் வம்பு சண்டை வழக்குகள் வரக்கூடுங்கிறதுனால நீங்க ரொம்பவும் கவனமாக தாங்க இருக்கணும். எதிர்த்து பேசினா பேசிட்டு வராங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்காதீங்க. வீண் மனக்குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு எவ்வளவு திறமையா படிச்சாலும் பாடங்களை கொஞ்சம் படிக்கிறது கடினமா இருக்கிறது போல தாங்க இருக்கும். மனதை தளர விடாமல் படிக்கிறது உங்களுக்கு வெற்றி தரும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்க கூட ஏற்படும் பிரச்சனைகளாலும் வாக்குவாதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பணவரத்து அப்படிங்கிறது உங்களது தொழில் விஷயத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிற சீரா இருக்குங்க. ஆனாலுமே நீங்களுமே எந்த ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுதும் அடுத்தவங்களை நம்பும் விஷயத்துல ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களது பொறுப்புகளையும் கடமைகளையும் நீங்களா முன்னின்று செய்யறது ரொம்பவும் சிறப்பானது அமையும். உங்களுக்கு ரொம்பவும் வேண்டியவங்க கூட இந்த பிரச்சனை வர்றதன் மூலம் விட்டுட்டு விலகி செல்லும் வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செய்யறது நல்லதா இருக்குங்க. மாற்று மதத்தினரின் உதவி உங்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு பணவரவு இருக்குங்க. தொழில் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக நடக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. உங்களது வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைந்து காணப்படும். உங்களோட புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலையை திருப்திகரமாக செய்து முடிக்கிறதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பண உறவு எல்லாமே அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் உங்களை தொடராமல் இருக்க பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கிட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் உங்களை விட்டு ஓடிடுங்க. இன்பங்கள் உங்களை தேடி வருவதற்கு ஸ்ரீரங்கநாதர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா பதினொன்று, பன்னிரெண்டு. இந்த இரண்டு தினங்களுமே அதிர்ஷ்டம் தரும் தினங்கள் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.